வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் மூணு முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்புகள் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. அது என்னென்ன அறிவிப்புகள் பற்றி பார்ப்போம். அதாவது முதல்ல பாக்கெட் மூலம் ரேஷன் பொருட்கள். முதல் அறிவிப்பு பார்த்திங்கன்னா பாக்கெட் மூலம் ரேஷன் பொருட்கள். அதாவது ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. முதற்கட்டமாக சேலத்தில் உள்ள ஒரு ரேஷன் கடையில் பாக்கெட் மூலம் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. பொதுமக்களின் வரவேற்பை பொறுத்து அனைத்து பகுதிகளிலும் இந்த நடைமுறை அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்திங்க அப்படின்னா புதிய ரேஷன் கார்டு. தமிழ்நாடு முழுவதும் புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி இம்மாதம் முதல் தொடங்க உள்ளது. மக்களவைத் தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் புதிதாக ரேஷன் கார்டுகள் கோரி 2.8 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதன்படி புதிதாக 2.8 லட்சம் பேர் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றம். அதாவது ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான வசதிகளை அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பான முக்கியமான விவரங்களை ஆன்லைனில் வெளியிடப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் வாயிலாக எளிமையாக செய்ய முடியும். மேலும் ரேஷன் கார்டில் உள்ள மொபைல் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் TNEPDS என்ற உதவி மையத்தை தொடர்பு கொள்ளவும் அல்லது 1967 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.